கிதியோனுக்கு ரொம்ப நேரம் தன்னோட கூட தேவன் இருக்கிறது புரியல. கிதியோன் திரும்பி தேவனை பார்க்கல. கிதியோன் தான் தரிசனத்தை இன்னும் உணரல. அதனால இப்ப ஆண்டவர் என்ன பண்ணாரு, கிதியோனை கூப்பிடுறார். எந்த தரிசனத்தை ஆண்டவர் பார்த்தாரோ, அதாவது பின்னாட்கள்ல கிதியோன் எப்படி இருக்க போறான்றத ஆண்டவர் பார்த்தாரோ அதையே பேரா வச்சு கூப்பிடுறார். பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோட இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. அதாவது கிதியோனுக்கு என்ன புரிய வைக்கிறார் அப்படின்னா, கிதியோன் நீ ஏங்கிட்டு இருந்த உன் கர்த்தர் உன் பக்கத்துல வந்துட்டார் அப்படின்றத கிதியோனுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் போல ஆண்டவர் கொடுக்கிறார். இன்னைக்கு உங்களுக்கும் அதே இன்ஃபர்மேஷன் தான். நம்ம காலைல கேட்டோம் இல்லையா, அழ ஒரு காலம் உண்டு, புலம்ப ஒரு காலம் உண்டு, அதே போல சந்தோஷமா இருக்கவும் ஒரு காலம் உண்டு. அழுகிற புலம்புகிற துக்கத்தை அனுபவிக்கிற காலம் உங்க வாழ்க்கையில உண்டாயிருந்திருக்கலாம். இது நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிக்கும் காலம். அதனால கர்த்தர் என்ன பண்ணிருக்கிறார் அப்படின்னா, உங்க வாழ்க்கையில வந்து உக்காந்துட்டார். இப்போ உங்களை கூப்பிட்டு சொல்றாரு, நான் ஆல்ரெடி வந்துட்டேன், கொஞ்சம் என்னை திரும்பி பாரு, இன்னும் அழுதுட்டே இன்னும் புலம்பிட்டே இன்னும் துக்கப்பட்டுட்டே இருக்காத அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்ன பண்றாரு, கிதியோனை கூப்பிட்டது போல இன்னைக்கு உங்களையும் கூப்பிடுறார்.